அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிறமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் அந்த ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இது மறைக்கூறும் இறைத்தூதர்கள் தொடர் காணொலியில் பாகம் எண்பத்தி ஒன்று, நபி இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் பாகம் இருபது. இந்த காணொலியில் மனிதர்களில் இறைவன் நண்பனாக்கி கொண்டது நபி இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மட்டும்தான் என்று நாலாவது அத்தியாயம் நூற்றி இருபத்தி ஐந்தாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இந்த இம்பார்ட்டண்ட்டான விஷயத்தை தான் நம்ம தெளிவாக நம்ம இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையிலேருந்து புரிந்து கொள்ள வேண்டியது. நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நபி இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த வழிகாட்டுதலில் உமக்கு அழகிய முன்மாதிரி இருக்கு என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்போ நமக்கும் அல்லாஹ்வுடைய தூதர் இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையில் வரலாற்றில் முன்மாதிரி இருக்குது, அழகிய முன்மாதிரி என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்படிப்பட்ட அந்த முன்மாதிரியில் நாம் தெளிவாக நபி இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு என்ன என்பதை புரிந்து கொண்டு அதிலிருந்து பெற வேண்டிய பாடங்களையும் படிப்பினையும் பெற்றுக்கொண்டு அதன் மூலமாக இயன்றவரை அல்லாஹ்வுடைய அன்பை பொருத்தத்தை பெறுவதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். அதுதான் முக்கிய அம்சம். அதை பற்றி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தெளிவாக சொல்லி காட்டுகிறான். தன் முகத்தை, தன்னுடைய முகத்தை, அதாவது இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய முகத்தை அல்லாஹ்வுக்கு பணிய செய்து நல்லறம் செய்து உண்மை வழியில் நின்ற இப்ராஹீமின் மார்க்கத்தை பின்பற்றி நடந்தவரை விட அவரை பின்பற்றி அவருடைய இந்த மார்க்கத்தை பின்பற்றி வழி நடந்தவரை விட அழகிய மார்க்கத்துக்குரியவர் வேற யாரு என்று அல்லாஹ் தெளிவாக கேட்டுவிட்டு அல்லாஹ் இப்ராஹீமை தனது உற்ற தோழராகி கொண்டான். அல்லாஹ் அந்த இப்ராஹீம் நபியை தனது உற்ற தோழராக கொண்டான் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். மேலும் எதற்காக? வானங்களிலும் பூமியிலும் உள்ளவை அல்லாஹ்வுக்கே உரியது. அல்லாஹ் அனைத்து பொருட்களையும் முழுமையாக அறிபவனாக இருக்கிறான். அவனுக்கு தெரியாத எதுவுமே இல்லை, அனைத்துமே அவனுக்கு தெரியும், முழுமையாக அறிந்தவனாக இருக்கிறான். அப்படி தனக்கு அடிபணிந்து நடந்த முழுமையாக கட்டுப்பட்டு அந்த இப்ராஹீமை பொறுத்து கொண்டோம் என்று நற்சான்று நாலாவது அத்தியாயம் நூற்றி இருபத்தஞ்சாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் என்றால், அப்படி இந்த மனித சமுதாயத்தில் யுக முடிவு நாள் வரை இருக்க வர இருக்கின்ற மனிதர்கள் யார் நடந்தாலும் அப்படிப்பட்ட வெறு சிறப்பை அவர்கள் அடைந்து கொள்வார்கள் என்பதில் மாற்று கருத்து இல்லை. அதற்காக நாம் முயற்சிக்க வேண்டும்.